திருமங்கல்யம்னாலே கோல்டில் தான் இருக்கணுமா? அதுவே கோல்டு பிளேட்டட் சில்வரில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு திருமங்கல்யம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில் கோல்டு பிளேட்டட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1850 வரும். நீங்கள் என்ன கேஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இல்லாததை உங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துருவோம். அண்ட் இந்த மாதிரியான காசோட ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 850 வரும். பட் இதை நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ண முடியாத ஃபங்க்ஷன் வியர் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்காகவே சில்வரில் ஒரு சூப்பரான ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்கோம் நம்ம Kavin silver ஜுவல்ஸில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக நீங்கள் 12 டியூ பே பண்ணணும். அது மாதம் மாதமாகவும் இருக்கலாம், வீக்லி ஒன்ஸும் பே பண்ணலாம், இல்லை 12 நாளும் கண்டினியூஸாகவும் நீங்கள் பே பண்ணலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக நம்ம வந்து உங்களுடைய சிட்டில் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருவோம். கடைக்கு வந்தும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி வர முடியாதவங்க ஜிபே பண்ணலாம், நாங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுவோம். ஸோ அப்படி கட்டினீங்கன்னா உங்களுக்கு 10% போனஸ் கிடைக்கும். ஸோ சீக்கிரமாகவே ஸ்கீமில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்ஸை வாங்கிக்கோங்க.